அஷ்டாவக்ர கீதை பதிமூணாவது அத்தியாயம். ஜனகர் இயல்பாம் சொரூப நிலையில் எவ்விதமான விகற்பமும் இன்றி இன்புறும் அனுபவத்தை உரைத்தல். இயல்பாம் சொரூப நிலையில் எவ்வித விகற்பமும் இன்றி இன்புறும் அனுபவத்தை உரைத்தல். சிஷ்யனான ஜனக மகாராஜா குருவான அஷ்டாவக்ரனுடைய சத் சங்கத்தை கேட்டு, உபதேசத்தை கேட்டு, ஞானத்தை அடைந்து தன்னுடைய இயல்பாம் சொரூப நிலையில் எவ்விதமான விகற்பமும் இன்றி இன்புறும் அனுபவத்தை உரைத்தல். தன்னுடைய இயல்பான ஆத்மா பிரம்மம், தன்னுடைய ஸ்வரூபம், அதில் நிஷ்டையுற்று சத்சங்கத்தை கேட்ட மாத்திரத்தில், சிரவண மாத்திரத்தில் தன்னுடைய இயல்பு என்ன அப்படிங்கிறது நன்கு உணர்ந்து அதில் நிலை பெற்று எந்தவித விகற்பமும் இன்றி, எக்ஸைட்மெண்ட்டு சஃபரிங், சுகம் துக்கம், நல்லது கெட்டது, பாஸ்ட் ஃப்யூச்சர், நான் அவன் அது இது அப்படிங்கிற இந்த விகற்பங்கள், டியூவாலிட்டி, மாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் இந்த சாந்தி சொரூப சாந்தி, சச்சிதானந்தம், பேரானந்தம், பரமானந்தத்தில் நிலைத்து அதை அனுபவிக்கிறாரு. அதை தன்னுடைய குருவுக்கு உரைக்கிறார், பகிர்கிறார், தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். எப்படி சிரவண மாத்திரத்தில் தன்னுடைய இயல்பு நிலையில் நிலை பெற்று இருந்து ஆனந்தத்தை நான் அனுபவிக்கிறேன், இந்த ஆனந்தத்தில் இந்த நிலையில் எனக்கு சுகமோ துக்கமோ நல்லதோ கெட்டதோ பெருசோ சின்னதோ பாஸ்டோ ஃப்யூச்சரோ எந்தவித விகற்பம் இல்லாமல் ஒரே மாதிரி ஸ்டேபிளான நிரந்தரமான சலனமில்லாத சாந்தியை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சொரூபத்தில் நிலை பெற்று சாந்தியை நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன். விகற்பமில்லாத சாந்தி, டிஸ்டர்ப் ஆகாத சாந்தி, தடைபடாத ஒரு சாந்தி, நிம்மதி, இந்த ஆனந்தத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய குருவிற்கு விளக்கி கூறுகிறார். அதுதான் இந்த அத்தியாயம். முதல் பாடல். ஏதும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம் கோவணம் மட்டும் கொண்டவனுக்கும் இன்மையின் துறவும் உறவும் இன்றி இன்பமாயிருக்கிறேன்.
ஏதும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம் கோவணம் மட்டும் கொண்டவனுக்கும் இன்மையின் துறவும் உறவும் இன்றி இன்பமாய் இருக்கிறேன். ஏதும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம் அப்படின்னா பிரம்மனிஷ்டை ஆத்மனிஷ்டையில் நிலைத்து இருக்கும் பொழுது, தன்னுடைய ஸ்வரூபத்தில் இயல்பில் நிலை பெற்று இருக்கும் பொழுது நம்மளுடைய பெர்செப்ஷனில் நான் ஆத்மா பிரம்மம், இங்கிருப்பதெல்லாம் பிரம்மமே, தன்னை தவிர வேறு எதுவுமே கிடையாது, ஏதும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம். இந்த மாதிரி தன்னை தவிர வேறு எதுவுமே என்னுடைய பெர்செப்ஷனில் கிடையாது, எங்கு பார்த்தாலும் பிரம்மமயமாக தெரிகிறது, நான் பிரம்மம், இருக்கிறதெல்லாம் பிரம்மமே, ஏக பிரம்மமே இந்த பிரபஞ்சமாக, இந்த பிரபஞ்சத்தை அனுபவிக்கக்கூடிய இந்த உடல் மனம் அகங்காரமாக தெரிகிறது. எல்லா நாமரூபத்தினுடைய எசன்ஸும் ஒரே பிரம்மம். அப்போ தன்னை தவிர வேறொரு பொருள் இல்லை, ஏதும் இன்மையில் உள்ள தன்னிலை இன்பம். இந்த மாதிரி ஒரு நிலையில் தன்னை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரிய மாட்டேங்குது, எங்கே பார்த்தாலும் நானே தெரிகிறேன், பிரம்மமே தெரிகிறது. அப்போ அங்கே எதுவுமே இல்லை, தன்னை தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு ஞானி இருக்கும் பொழுது அவர் அமைதியை அடைகிறார், நிம்மதியை அடைகிறார், ஒரு சாந்தமாக இருக்கிறார், ஆனந்தமாக இருக்கிறார், விகல்பமே இல்லை. இப்படிப்பட்ட இந்த இன்பம், பேரானந்தம், பரமானந்தம், தன்னை தவிர வேறொரு பொருள் இல்லை அப்படிங்கிறப்ப அங்கே பயப்படுறதுக்கோ, எதையாவது பார்த்து பயப்படுறதுக்கோ, ஆசைப்படுறதுக்கோ அங்கே வாய்ப்பே கிடையாது. அங்கே யோசிக்கிறதுக்கே வேலை இல்லை. ஏன்னா நான் மட்டும்தான் அங்கே இருக்கிறேன். அப்போ எந்த விருத்தியும் இல்லாமல் நிம்மதியாக சாந்தமாக இந்த ஆனந்தத்தை அனுபவித்துட்டு ஒரு ஞானி இருக்கிறார். இந்த ஆனந்தம் கோவணம் மட்டும் கொண்டவனுக்கும் இன்மையின் இந்த சொரூப சாந்தி நிம்மதியை அடைவதற்கு உலகத்தை நாம் ஃபிசிக்கலாக துறக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் கோவணத்தை மட்டும் கட்டிக்கிட்டு பிளாட்ஃபார்மில் போய் நான் உட்காந்துட்டேன், கோயில் வாசலில் நான் போய் உட்காந்துட்டேன்னா எனக்கு ஞானம் கிடைக்குமா? ஜனகருக்கு கிடைத்த இந்த சொரூப ஆனந்தம், நிம்மதி நிறைவு, விடுதலை. நான் இந்த உலகத்தையெல்லாம் விட்டுட்டு வெறும் கோவணத்தை மட்டும் கட்டிக்கொண்டு எங்கேயாவது போய் உட்காந்தா, ஒரு குகையில் போய் உட்காந்தா எனக்கு அது கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. ஜனகர் என்ன சொல்கிறாரு? நான் எத்தனையோ பார் பேர்த்த நான் பார்த்துட்டேன், உலகத்தை எல்லாம் விட்டுட்டு கோவணத்தை கட்டி கொண்டு சந்நியாசி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அலைகிறவர்கள், திரிகிறவர்கள், இருப்பவர்களை நான் பார்த்து விட்டேன். அவர்கள்கிட்டையும் இந்த நான் இப்போ அனுபவிக்கக்கூடிய ராஜாவாக இருந்து கொண்டு, அரண்மனையில் இருந்து கொண்டு குருவினுடைய உபதேசத்தை கேட்டு சிரவண மாத்திரத்தில் என்னுடைய தன்னிலை என்னுடைய சொரூபத்தில் நிலைத்து இருந்து நான் இப்போது அனுபவிக்கக்கூடிய இந்த ஆனந்தத்தை வெறும் கோவணத்தை மட்டும் கட்டிக்கொண்டு எங்கேயாவது சந்நியாசின்னு சொல்லிக்கிட்டு இருப்பவர்கள்கிட்டையும் நான் பார்க்கவில்லை. அவர்களும் இந்த ஆனந்தத்தை அனுபவிக்கவில்லை. அதனால் நான் துறக்கவும் வேண்டாம், அல்லது எதையும் பற்றவும் வேண்டாம். துறந்ததுனால எதையாவது துறந்துட்டோம், உலகத்தை துறந்தா இந்த நிம்மதி கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அதனால் மட்டும் இது கிடைக்காது. நான் எத்தனையோ துறவிகளை பார்த்து விட்டேன், அவர்களிடம் இந்த ஆனந்தமோ நிம்மதியோ சாந்தியோ இல்லை. அதனால் துறவும் உறவும் இன்றி இன்பமாய் இருக்கிறேன். துறக்கமும் வேண்டாம், இந்த உலகத்தோட உறவும் வேண்டாம். நான் தன்னிலையில் நிலைத்திருந்து இன்பமாயிருக்கிறேன். இப்போ என்ன சொல்ல வர்றாரு? இப்போ இந்த உலகத்தில் இரண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்க. அஞ்ஞானிகள் அவங்க இரண்டு விதமாக இருக்கிறாங்க. ஒரு குரூப்பு, இந்த உலகம் உண்மை, உலக விஷயங்களை நாம் அடையிறதுனால நமக்கு நிறைவு வரும், மேலும் மேலும் பெரிய அதிகமான விஷயங்களை நாம் அடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு ஆனந்தம் அதிகமாகிக்கிட்டே போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உலகம் உண்மை, உலக விஷயங்களை அடைவதனால் நம்மளுடைய ஆனந்தம் பெருகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை அடைவதற்கு காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பாடுபடுவாங்க. பெரிய வீடு, பெரிய காரு, பெரிய சம்பளம், பெரிய பொசிஷன், சொந்த பந்தம், பேர் புகழ் அதிகமாகிக்கிட்டே போச்சுன்னா நம்மளுடைய ஆனந்தமும் அதிகமாகிட்டே போகும் அப்படின்னு இதெல்லாம் உண்மை. உலகம் உண்மை, பேர் புகழ் உண்மை, சொந்த பந்தமெல்லாம் உண்மை. அதை மேலும் மேலும் அடைவதால் என்னுடைய ஆனந்தமும் பெருகி கொண்டே போகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதற்காக பாடுபடுபவர்கள் ஒரு விதம், அவர்களும் அஞ்ஞானிகளே. அடுத்த விதம், இந்த உலகம் உண்மை, இது எனக்கு துக்கத்தை கொடுக்கிறது, நான் இதை துறந்தால் மேலும் மேலும் நான் துறக்கணும், சொந்த பந்தத்தெல்லாம் நான் விட்டுறணும், என்னுடைய வீட்டை நான் விட்டுறணும், காரை விட்டுறணும், வேலையை விட்டுறணும், மனைவியை விட்டுறணும், மக்களை விட்டுறணும், எல்லாத்தையும் விட்டுட்டு தூரமாக ஓடணும். ஏன்னா இந்த உலகம் உண்மை, அது எனக்கு துக்கத்தை கொடுக்குது. அதனால் மேலும் மேலும் நான் இதை விட்டுட்டேன்னா நான் துக்கத்திலிருந்து விலகி விடலாம், எனக்கு நிம்மதி கிடைச்சிரும். முதல் கேட்டகரி இந்த உலகம் உண்மை, அது எனக்கு சுகத்தை கொடுக்குன்னு தேடி போகிறாங்க. அடுத்த கேட்டகரி இந்த உலகம் உண்மை, அது எனக்கு துக்கத்தை கொடுக்குன்னு அதிலிருந்து விலகி போகிறாங்க. இவங்களை நாம் சன்னியாசி அப்படின்னு சாதாரண மக்கள் சன்னியாசி உலகத்தை விட்டு துறந்து வந்துட்டார், துறவி அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. ஃபெராரி காரை விற்றுட்டாரு, ஐஐடியிலேருந்து வேலையை விட்டுட்டாரு, அதை விட்டுட்டாரு, இதை விட்டுட்டாரு, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ சிம்பிளாக திருவண்ணாமலை பிளாட்ஃபார்மில் இவர் படுத்துக்கிட்டு இருக்காரு, இவர் மிகப்பெரிய துறவி. இரண்டு பேருமே அஞ்ஞானிகள். உலகம் உண்மை, அது எனக்கு சுகத்தை கொடுக்குது அப்படின்னு நினச்சா அது அவரும் அஞ்ஞானி. உலகம் உண்மை, அது எனக்கு துக்கத்தை கொடுக்குது அப்படின்னு நினச்சா அவரும் அஞ்ஞானி. எப்படி ஸ்விம்மிங் பூலில் ரெண்டு விதமாக நாம் நீந்தலாம், நீச்சல் அடிக்கிறதுல பல ஸ்டைல் இருக்குது. இப்போ முன்னாடி நாம் வேகமாக போனோம்னா ஃப்ரீ ஸ்டைல். சாதாரணமாக கிராமத்தில் எல்லாருமே இந்த ஃப்ரீ ஸ்டைல் ஸ்விம்மிங் தான் பண்ணுவாங்க. இந்த வாய்க்கால் கிணத்துல முன்னாடி நாம் போகிறதுக்கு கையை வீசி முன்னோக்கி நாம் நீந்திக்கிட்டு போகிறது ஃப்ரீ ஸ்டைல். அப்படி அடித்தாலும் நாம் இந்த தண்ணி மேலே மிதந்துக்கிட்டு இருப்போம். அடுத்த ஸ்டைலு பேக் ஸ்ட்ரோக், பின்னாடி நாம் கையை வீசி அடிச்சுக்கிட்டு பின்னோக்கி போகிறது. அப்படி அடித்தாலும் நாம் தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருப்போம். இப்போ ஃப்ரீ ஸ்டைல் அடித்து முன்னாடி போனாலும் பேக் ஸ்ட்ரோக் அடித்து பின்னாடி போனாலும் நாம் தண்ணிக்கு மேலே தான் மிதந்துக்கிட்டு இருப்போமோ தவிர அடி ஆழத்திற்கு நாம் போக முடியாது. இந்த உலகம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு அதை அடையிறதுக்கு உறவு கொள்வதற்கு ஆசைப்பட்டு அதை அடையிறதுக்கு நாம் முன்னோக்கி ஓடினாலும் நாம் அஞ்ஞானி தான். இந்த உலகம் உண்மை, அது எனக்கு துக்கத்தை கொடுக்குதுன்னு அதை பார்த்து பயந்துக்கிட்டு பின்னோக்கி அடித்து பேக் ஸ்ட்ரோக் அடித்து துறந்துக்கிட்டு ஓடினாலும் நாம் அஞ்ஞானி தான். அப்போ யார் ஆழத்தில் போய் அமர முடியும், தன்னுடைய இயல்பில் போய் இருக்க முடியும் அப்படின்னா, இருந்த இடத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய ஸ்வரூபத்தில் ஆழத்தில், இப்போ நாம் கிணத்துலேயோ வாய்க்கால்லையோ ஆழத்துக்கு போகணுன்னா இருந்த இடத்துல சும்மா இருந்தோம், எந்த இடத்துல நாம் இருக்கிறோமோ கையையும் காலையும் வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் நாம் ஆழத்தில் போயிடுவோம். ஆழத்தில் போனால் அங்கே என்ன இருக்கும்? சலனமில்லாத நிலை.
அதை நாம் அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி ஜனக மகாராஜா இருந்த இடத்தில் அவர் எதையும் துறந்து ஓடலை, எதையும் ஆசைப்பட்டு ஓடலை, ராஜாவாக அவர் இருந்தார். இருந்த இடத்தில் குருவினுடைய உபதேசத்தை கேட்டு சிரவண மாத்திரத்தில் தன்னுடைய ஸ்வரூபத்தில் நிலை பெற்று இந்த இன்பத்தை அடைந்தாரோ தவிர எதையும் துறப்பதால் அவருக்கு இந்த இன்பம் வரவில்லை, எதையும் அடைவதால் இந்த இன்பம் வரவில்லை. ஏன்னா துறப்பதற்கோ அடைவதற்கோ பிரம்மத்தை தவிர இங்கு ஒரு பொருள் உண்மையில் கிடையாது அப்படின்னு இந்த ஞான தெளிவு நமக்கு தெரிய வரும். இருப்பது பிரம்மம் மட்டுமே, ஒரு பொருள்தான். ஆனால் அஞ்ஞானத்தினால நான் ஒரு தனிப்பட்ட மனிதன், என்னை தவிர இங்கே பல பொருட்கள் தனித்தனியாக இருக்குது அப்படின்னு அஞ்ஞானத்தினால நாம் அதை பார்க்கறதுனால, நம்புறதுனால, உலகம்னு ஒன்று இருக்குதுன்னு தவறாக நம்புறதுனால தான் பிரம்மத்தை தவிர தனியாக உலகம்னு ஒன்று இருக்குது, தனித்தனியாக பொருள் இருக்குதுன்னு நம்புறதுனால தான், இந்த அஞ்ஞானத்தினால தான் நாம் அதை அடையணும்னு ஓடுறோம், அல்லது அதிலிருந்து துறக்கணும்னு ஓடுறோம். இப்போ தூரத்தில் ஒரு பாம்பு மாதிரி தெரியுது, இருக்கிறது கயிறு தான். ஆனால் பாம்பு இருக்குதுன்னு நம்புறதுனால தான் ஒரு சில பேர் நான் அதை அடிக்கணும், தைரியமாக நான் அதை அடித்தே தீருவேன் அப்படின்னு ஓடுவாங்க. சில பேர் பயந்து ஓடுவாங்க. ஆனால் உண்மையில் இருக்கிறது கயிறு தான். தெளிவாக பார்க்காததுனால தான் அதை நான் அடிக்கிறேன்னு ஓட வேண்டியது இருக்குது, அதில் அதிலிருந்து பயந்து ஓட வேண்டியது இருக்குது. அஞ்ஞானத்தினால ரெண்டு விதமான எமோஷன்ஸ்னால ரெண்டு விதமான ரியாக்ஷன்ஸ். அஞ்ஞானத்தினால உலகம் ஒன்று இருக்குது அப்படின்னு நம்புறதுனால அதை அடையணும்னு ஆசைப்படுறது ஒரு ரியாக்ஷன். அது எனக்கு துக்கத்தை கொடுக்கணும் கொடுக்குது, அதை விட்டு ஓடணும் துறக்கணும் அப்படின்னு வெறுத்து ஓடுவது ஒரு ரியாக்ஷன். ஆனால் ரெண்டு பேர்த்துக்கும் காமன் என்னென்னா உலகம் இருக்குதுன்னு அவங்க நம்புகிறாங்க. பாம்பை அடிக்கணும்னு குச்சி எடுத்துகிட்டு போகிறவரும் பயந்து ஓடுறவரும் ரெண்டு பேரும் ஒன்று தானே, ரெண்டு பேருமே பாம்பு இருக்குதுன்னு தப்பாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. உலகத்தை பார்த்து ஆசைப்பட்டு ஓடுறவரும் பயந்து ஓடுறவரும் துறக்கணும்னு ஓடுறவரும் வெறுத்து ஓடுபவரும் ரெண்டு பேரும் காமன் என்னென்னா அவங்க உலகம் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ஞானி அவருடைய நிஷ்டையிலிருந்து பார்க்கும் பொழுது தன்னை தவிர வேறொரு பொருளே கிடையாது. அடைவதற்கோ இழப்பதற்கோ துறப்பதற்கோ வெறுப்பதற்கோ ஆசைப்படுறதுக்கோ தன்னை தவிர உண்மையில் இங்கே ஒரு பொருளே கிடையாதுன்னு பார்த்தால் இருந்த இடத்தில் இருந்து கொண்டு நாம் துறக்கவும் வேண்டாம், உறவு கொள்ளவும் வேண்டாம். ஞான பார்வையில் ஞான தெளிவில் பார்க்கும் பொழுது இங்கே பிரம்மத்தை தவிர வேறொரு பொருளே இல்லைன்னு அவர் நிம்மதியாக சாந்தமாக இந்த சச்சிதானந்தத்தை பேரானந்தத்தை அனுபவித்து கொண்டிருக்கிறார்.
இதை ஜனகர் தன்னுடைய குரு அஷ்டாவக்ரருக்கு விளக்கி கூறுகிறார், தன்னுடைய அனுபவத்தை விளக்கி கூறுகிறார். அதனால் இனிமேல் நான் எங்கேயும் போக தேவையில்லை, இருந்த இடத்திலிருந்து கொண்டு நான் இந்த நிம்மதியை அடைய முடியும். மேலும் பாடல்களை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.